ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தலைமை தாங்கி சமத்துவ பொங்கல் விழா மற்றும் பொங்கல் விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கணேசன், முருகேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பணிபுரியும் அலுவலர்கள் மற்றும் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இதில் மியூசிக் சேர், ஓட்டப்பந்தயம், பாட்டிலில் தண்ணீர் நிரப்புதல், பானை உடைத்தல் உள்ளிட்ட போட்டிகளில் ஆர்வமுடன் அலுவலர்கள் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாலை நான்கு மணியளவில் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலக கூட்ட அரங்கில் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தலைமை தாங்கி போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டினார். ஆலங்குளம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கணேசன், முருகேசன், செயற்பொறியாளர் மற்றும் அலுவலர்கள் பலர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். பரிசளிப்பு விழா நிகழ்வை தற்போது பார்க்கலாம்.